இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.45 பார்க்க போகிறோம். ஓர் இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு 40,000 மற்றும் ஒவ்வொரு வருடமும் அதன் மதிப்பு 10% குறைகிறது. ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் தோராய மதிப்பை காண்க. இப்போது ஒரு இயந்திரம் கொடுத்துட்டாங்க. அதோடைய இப்போ ஒரு கரண்ட்டில் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, 40,000 கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும் வந்து அதோடைய மதிப்பு வந்து 10% குறையுது. அப்போ அப்படி குறைஞ்சிச்சின்னா 6 வருஷத்தில், அது 6 வருஷம் கழித்து அந்த இயந்திரத்தோட மதிப்பு தோராயமாக எவ்வளோ இருக்கும் அப்படின்றத நம்மளுக்கு கேட்குறாங்க. சரிங்களா? பாருங்க, இப்போ நான் பார்க்க போகிறது இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு. இப்போ தற்போதைய மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 40,000 ரூபாய் கொடுத்துருக்காங்களா? எழுதிக்கலாமா? பாருங்க, ரூபாய் 40,000. அப்போது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த இயந்திரத்தின் மதிப்பு வந்து 10% குறையுதுன்றாங்க. அப்போது சதவீதம்னாலே நமக்கு 100, 100ல் 10% குறைஞ்சிச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 90% இருக்குமா? அப்போ இது எப்படி எழுதலாம்? முதல் மீன் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் 10% குறையுதுன்னா 90% இருக்கும். இதை வந்து முதல் வருட முடிவில் இயந்திரத்தின் மதிப்பு அப்படின்னு கொடுத்து 40,000மா, 40,000த்தில் வந்து 10% குறைஞ்சிச்சுன்னா மீதி 90%. இந்த மாதிரி பர்சன்டேஜில் இருக்கிறது எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா 90ன்னு இருக்கா, 90 டிவைட் பை 100ன்னு எழுதலாமா? பர்சன்டேஜில் இருக்கும்போது மாற்றி இப்படி இருக்கிறத இப்படி பிரித்து எழுதுகிறோம். அப்போ 40,000 இன்ட்டு 90 டிவைட் பை 100. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது வருட முடிவில் இயந்திரத்தின் முதல் வருட மதிப்பில் 10% குறைந்து 90% இருக்கும். அதாவது எப்படின்னா, இப்போ ஆல்ரெடி முதல் வருட முடிவில் பார்த்தீங்கன்னா இயந்திரத்தின் மதிப்பு 10% குறைந்து 90% இருக்குது. 90% இருக்கிறத வந்து அடுத்த வருஷம் அதிலிருந்து 10% குறையுமா? குறைஞ்சி மீதி எவ்வளோவா இருக்கும்? 90% இருக்கும். இது எப்படி எழுதலாம்னா, முதல் வருடத்தை என்ன எழுதியிருக்கோமோ அப்படியே பாருங்கள், 40,000 இன்ட்டு 90 டிவைட் பை 100. இப்போ இதிலிருந்து நமக்கு வந்து எவ்வளோ 10% குறையுது, 90% இருக்கும். முதல் வருடத்தில் விட 10 குறைஞ்சி மீதி 90 இருக்கும். இந்த 90%ன்றதை வந்து 90 டிவைட் பை 100ன்னு எழுதலாமா? இங்கே பர்சன்டேஜ் இருக்கிறத மாற்றி நம்ம எழுதியிருக்கோமில்ல, அதே போல் தான் சேம். சரிங்களா? இப்போ இது எப்படி எழுதலாம்? 40,000 இங்கே 90 டிவைட் பை 100 இன்ட்டு 90 டிவைட் பை 100ன்னு இருக்கா? இப்போ ரெண்டும் பெருக்கில் தான் இருக்குது. அப்போ இங்கே அடுக்கு 1 1 இருக்குது, அப்படியே ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? 90 டிவைட் பை 100 ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போ ரெண்டு டைமாக இருக்கிறத வந்து ஒன்றா எடுத்து ஸ்கொயர் பண்ணி எழுதியிருக்கோம். இப்போது நம்ம கண்டுபிடிச்சது வந்து பெருத்தொற்று வரிசை எழுதும் போது பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? 40,000 கொடுத்துருக்காங்களா? அந்த இயந்திரத்துடைய மதிப்பு வந்து 40,000. அப்போது 40,000 கமா அடுத்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? முதல் வருடம் முடிவில் வந்து எவ்வளோ மதிப்புன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 40,000 இன்ட்டு 90 டிவைட் பை 100. அடுத்து பாருங்க, ரெண்டாவது வருடத்தான முடிவில் வந்து 40,000 இன்ட்டு 90 டிவைட் பை 100 ஸ்கொயர் கம்மா அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது அடுத்து இன்னொரு 90 டிவைட் பை 100ன்னு வரும். அப்போ எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இப்போ இதை பார்க்குறதுக்கு பெருக்கத்தோட வரிசை தான் இருக்குது. அப்போது இந்த 4 இது ஒரு பெருக்கத்தொடர் வரிசை ஆகும். சரிங்களா? இப்போ இதிலேருந்து முதல் உறுப்பு நமக்கு தெரியும் ஏ. முதல் உறுப்பு ஏன்னும் போது என்ன கொடுத்து ஃபஸ்ட் இருக்குது? 40,000. இப்போ 40,000. சரிங்களா? இதுதான் முதல் உறுப்பு. அடுத்து வந்து பொது விகிதம் ஆர் எடுப்போமா? பொது விகிதம் ஆறுன்னும் போது T2 divide by T1. இப்போ T1 T2 T3 equal T2வோட மதிப்பு என்ன? 40,000 இன்ட்டு 90 டிவைட் பை 100 வகுத்தல் T1ஓட மதிப்பு என்ன? 40,000. இப்போ இங்கே பெருக்கலுக்கு 40,000க்கும் வகுத்தலுக்கு 40,000 கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆயிரும். இப்போ மீதி பாருங்கள், இந்த ஜீரோவுக்கும் இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். மீதி என்ன இருக்குது? 9 டிவைட் பை 10 மட்டும்தான் இருக்குது. 9 டிவைட் பை 10. அப்போ பொது விகிதம் என்ன? 9 டிவைட் பை 10. என்ன கேட்டிருக்காங்க நமக்கு? ஆறாவது வருடத்தில் வந்து இயந்திரத்தின் மதிப்பு என்னன்னுட்டு. அப்போ ஆறாவதுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ என்னோட மதிப்பு என்ன? 6. இப்போது பெருக்குத்தொடர் வரிசைக்கான பொது உறுப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். TN equal AR power n minus 1 formula. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பெருக்குத்தொடர் வரிசைக்கான பொது உறுப்புக்கான ஃபார்முலா. இப்போ இதில் இந்த மதிப்புலாம் அப்ளை பண்ணலாமா? பாருங்க, டி என்னென்ன ஆறாம், இப்போ 6 கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்க, ஏவோட மதிப்பு என்ன? 40,000 ரூபா. 40,000. அடுத்து ஆரோட மதிப்பு பாருங்க, 9 டிவைட் பை 10. இப்போ 9 டிவைட் பை 10. பவர் வந்து என், என்னோட மதிப்பு என்ன? 6 மைனஸ் 1 ஈக்குவல் 40,000. 6 மைனஸ் 1 5. இப்போ 9 டிவைட் பை 10 அடுக்கு 5. அப்போ என்ன வரும்? 40,000. இப்போ 9 டிவைட் பை 10ன்னு இருக்குது. இந்த 5 வந்து 9 அடுக்கு 5 டிவைட் பை 10 அடுக்கு 5 ரெண்டுத்துக்குமே வரும். சரிங்களா? அப்போது 9 வந்து 5 டைம் பெருக்கலாமா? இதே ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு 9 அடுக்கு 5 டிவைட் பை 10 அடுக்கு 5 ஈக்குவல் 40,000 இன்ட்டு 9 வந்து இப்போ இதுக்கு மீனிங் 9 5 டைமு பெருக்கணும். சரிங்களா?
9 வந்து நம்ம 5 டைம் பெருக்கும் போது 9 × 9 81. 9 9 பெருக்கும் போது 81. இப்போது இந்த 81 81 பெருக்கலாமா? 1ஓட பெருக்கும் போது சேம் 1, இந்த 8 அப்படியே வந்துடும். 8ஆல் பெருக்குன்னா 1 × 8 8, 8 8 64. அப்போ கூட்டும் போது பாருங்க 1 அப்படியே வந்துடும். 8 8 கூட்டினா 16, 6 மீதி 1, 4 1 5, இந்த அப்படியே வந்துடும். இப்போ இந்த 6561 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 9 1 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 9 கூட பெருக்க போகிறோம். அப்போ பெருக்கும் போது 1 × 9 9, இப்போங்க 6 × 9 54, 4 மீதி 5, 5 × 9 45, 45 ஒரு 5 50. அப்போ 0 மட்டும் வரும், 5 அப்படியே இருக்கும். 6 × 9 54 ஒரு 5 59. அப்போ என்ன வரும் நமக்கு? 9 5 தடவை பெருக்கும் போது 59,049ன்னு வருமா? டிவைட் பை 10. அதே போல் 10 வந்து 5 டைம் நம்ம பெருக்கணும். சரிங்களா? 10 × 10 × 10 × 10ன்னு வருமா? 5 தடவை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? சேம் இந்த 1 அப்படியே வரும். இப்போ 5 0 1 லட்சம். சரிங்களா? இப்போ 4 0 இருக்கா? இந்த 4 0க்கும் இங்கே 4 0 கேன்சல் பண்ணிக்கலாமா? பெருக்கல்ல வகுத்தல் இருக்குது. மீதி என்ன இருக்குது? இந்த 4 பெருக்கல் இருக்குது, 10 வந்து வகுத்தல் இருக்கா? கேன்சல் பண்ணால் 2 4 5 2 10. அப்போ என்ன வரும்? 2 × 59,049ன்னு வருமா? டிவைட் பை 5. இப்போ ரெண்டு பெருக்கலாமா? பெருக்கும் போது 59,049 வந்து ரெண்டு டைம் பெருக்கணும், நமக்கு என்ன கிடைக்கும்? 1,18,098ன்னு வருமா? டிவைட் பை 5. சரிங்களா? இப்போது இதை வந்து 5ஆல் வகுக்க போகிறோம். வகுக்கிற சைடில் போட்டுக்கோங்க. 1,18,098 வந்து 5 கொண்டு வகுத்தா 1 5 5 2 11 2 5 இருக்கா? 2 5 10, மீதி 1ங்க வருமா? அப்போ 18 எத்தனை 5 இருக்குது? 3 5 இருக்குது. இப்போ 3 5 15, மீதி 3ங்க வருமா? இப்போ இங்கே என்ன வரும்? 6 5 30. அடுத்து 9 எத்தனை 5 இருக்குது? ஒரு 5 தான் இருக்குது. ஒரு 5 5, மீதி 4 வருமா? 48 எத்தனை 5 இருக்குது? 9 5 இருக்குது. 9 5 45, மீதி 3 இருக்குது. புள்ளி வச்சு இதில் எடுத்துக்கலாமா? சேர்க்கும் போது என்ன வரும்? 6 5 30. அப்போ என்ன ஆன்சர் நமக்கு? 23,619.5, சரி .6. சரிங்களா? இது T6ஓட மதிப்பு. அப்போது ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் மதிப்பு வந்து எவ்வளவா இருக்கும்? 23,619 ரூபா 60 காசு. சரிங்களா? நீங்கள் 6 இல்லை 6 அப்படின்னா ஓகே தான்.
இல்லை நீங்கள் புக் ஆன்சர் படி இங்கே நாங்கள் 60 போட்டுக்கிறோம் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இந்த புள்ளி 6க்கு என்ன மீனிங்னா 23,619 ரூபாய் 60 காசு தான். சரிங்களா? இப்போ 0 போடலனாலும் இதுக்கு 60 காசுன்றது தான் மீனிங்.